எம்பயர் ஆஃப் ரோம் ரோம சாம்ராஜ்யத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா படிச்சிருக்கீங்களா சீசர் இந்த கேலண்டர் யாருட நீங்க யூஸ் பண்ற கேலண்டர் யாருட ரோம பேரரசு ஜூலிய சிஸ்டர் சீசர் ஏன் பிப்ரவரியில் ஏன் டுவெண்டி எயிட் ஏன் மதீனாவுக்கு பேசி நான் மெசேஜ் இப்படி இப்படி போகும் ரசூல்லா சொன்னாங்க ஜெய்து பின் ஹாரிஷா கொடியை பிடிக்கிறார் ரசூல்லா வளர்த்த புள்ள இஸ்லாத்தில் வளர்த்த மகன பிடிக்கிறார் முன்னாடி போகிறார் அவர் ஷகிதாக்கப்படுகிறார்ன்றாங்க ரசோலுல்லா அங்கே இருக்கிற லைவ் ரசூலுல்லா சொல்றாங்க இங்கே மதீனாவில் டுவெண்ட்டி டேஸ் எடுக்கும் அந்த மெசேஜ் கொண்டு வந்து கொடுக்க லைவ் அரபிகளுக்கு கொண்டு தெரியாதுன்னு நினைக்காதீங்க நான் சவுத் ஈஸ்டர்னுக்கு வர்றது லேசி போர்டை பார்த்தாச்சு இறங்கியாச்சு இப்படி திரும்பணுமா இப்படி வரணுமா ஈஸி இந்த கேம்பஸுக்கு வர்றது மதீனத்து மக்கள் ஜசீரத்துல அரப் அவர்களுக்கு போர்டு இல்ல எமன் போன் இப்படி திரும்புங்க அங்க போர்டு இருக்கும் இப்படி இருக்கும் போர்டா போட்டிருப்பாங்க நட்சத்திரத்தை பார்ப்பாங்க இதை வச்சு தீர்மானிப்பாங்க இது மதீனா இது மக்கா இது எமன் ஒரு ஒட்டகம் வந்துடும் இது எங்க யாராவது உலகத்துல வந்து சொன்னா உலகத்தை படைச்சவன் யாரும் இல்ல கண்டா தான் நம்புவோம்டா இல்லை காணாமல் நம்புவது தான் புத்திசாலித்தனம் எதை வச்சு நம்புறோம் இந்த ப்ரொஜெக்டர் செஞ்ச ஒரு பெரிய அறிவாளி கண்டிங்களா காணல ஆனால் செஞ்சவர் அறிவாளி ஏன் அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்குது நான் கேட்கிறேன் எங்களை ரத்தத்தை செஞ்சவர் யார் குருதியை செஞ்சவர் யார் சாதாரணமாக போய் டொயோட்டா வண்டி வண்டியில் ஏதாவது பார்ட்ஸ் தேவைன்னா ஜப்பானுக்கு போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் நிஷான் வாங்கணும் இங்கே எடுக்கலாம் வேண்டிய மாதிரி பார்ட்ஸ் இருக்குது எங்கள் பாடியில் உள்ள பிளட் ரத்தம் ஓ பாசிட்டிவ் ஏ பாசிட்டிவ் ஏ நெகட்டிவ் பி நெகட்டிவ் நிறைய இந்த பிளட் இருக்குது இதை எங்க போய் எடுத்து வரலாம் எங்க சிங்கிள் கம்பெனி வேர்ல்ட்ல ஒரு சிங்கிள் கம்பெனி வேர்ல்ட்ல பூமி கடியில ஜெனீவாவுடைய போர்டர்ல டுவெண்டி சிக்ஸ் இருபத்தி ஆறு சதுர கிலோமீட்டருக்கு அடியில் ஒரு பெரிய லப் ஒன்று இருக்குது மேற்பரப்புல செய்ய இயலாத ஆய்வுகள் எல்லாம் ஜெனீவாவுடைய போர்டருக்கு அடியில் இருபத்தி ஆறு சதுர பரப்பு கிலோமீட்டர் கீழே யோசிச்சு பாருங்க இருபத்தி சதுரப்பரப்பு சதுர பரப்பு கிலோமீட்டர் அதுக்கடியில் நடத்துற அந்த லேப்ல இந்த பிளட் செய்ய முடிஞ்சா ஏலாது உடனே அனௌன்ஸ் பண்ணினாங்க உங்க பிளட் என்ன பண்ணுங்க பிளட் பேங்க் எப்படி வந்து கேஷ் டிபாசிட் பண்றீங்களோ கூட இருக்கிறவங்க கொஞ்சம் கொடுங்க என்ன செய்ய சிம்பிள் ரோஸ் வாட்டர் தெரியுமா ஃபலூடா செய்ய எடுப்பாங்க அத போட்டு குளுக்கி எடுத்து பாருங்க பிளட் வந்துரும் அப்படியா அப்படி சிம்பிளா செய்ய இயலாது வேர்ல்ட்ல எக்கச்சக்கமான ஆய்வு நடக்குது ஏலா உள்ள இருக்க போல ஓடுது வெளியே வந்தா பிளேட்ஸ் இருக்குது கட்டியாகுது சிறு தட்டுகள் அது எப்படி உள்ளுக்கு இருந்து கட்டியானா நம்ம இப்படி ஆயிடுவோமே அது உள்ளுக்குள்ளே ஓடுது வெளியே வர்ற நேரம் அதுவா இதாகுது டோட்டலு கம்ப்ளீட் அதாவது ரொம்ப இதாக இருக்குது இதை செஞ்சது யார் இதை செஞ்சது யார் சுபகானலாம் இப்போ நான் பேச போகிறது உங்களை படைத்த உங்கள் உரிமையாளன் நீங்களும் நானும் தேட வேண்டியவன் எங்கள் கல்பு துடிக்கும் எங்கள் உம்மா சுமந்தவங்க அவங்க மேலே நிறைய அன்பு அனுபவிச்சிருக்கிறோம் ஆனால் என்னை படைத்தவன் எனக்கு இந்த உருவத்தை தந்தவன் எனக்கு பேச சொல்லி தந்தவன் எனக்கு வாழ சொல்லி தந்தவன் இன்ஷா அல்லா நீங்களா ரெடியா இல்லையா ரெடியா எதுக்கு படிப்போம் இன்ஷா அல்லா ஸோ நம்பர் ஒன் ரசூல் உள்ள ப்ரூஃப் பண்ணுறாங்க நீங்கள்லாம் படித்த பிள்ளைகள் ப்ரூஃப் தேவையா இல்லையா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக நான் இஸ்லாத்தை படிக்கிற டைமில் நான் இஸ்லாத்தை விட்டு போயிட்டேன் அதுக்கப்புறம் தான் நான் சைக்காலஜி படித்தது அதை உண்மை ஏனண்டா சைக்காலஜிக்கலி எங்களுக்கு ஒரு ஆகியுமெண்ட் வந்துச்சு ப்ரீபர்த் அண்ட் ரீபர்த் க்ரீன் கானெக்ஷன் அப்படின்ண்டா மறுபிறவி மறுபிறவி உண்டா இல்லையாண்டு டிவிலெலாம் நிறைய போய் ஹிப்னோடைஸ் பண்ணிவிட்டு மறுபிறவி எல்லாம் போட்டு இப்படித்தான் தான் நிறைய இவர் அங்கே பிறந்தார் இங்கே பிறந்தார் டோட்டலி இஸ்லாத்தில் மறுபிறவி ஒன்றுன்னு இல்லை ஸோ எங்களுக்குள்ள பெரிய பிரச்சனை ஈமான் ஆட்டம் கண்டுச்சு மெல்ல மெல்ல விளங்கினோம் அவங்க சொல்றதை பார்த்தோம் என்ன பாண்டோம் எக்கச்சக்கமான புக் ரீட் பண்ணோம் அல்லாஹ் ரபுல் ஐஸ் அல்லாஹு ரபுல் ஐஸ் அவன் தேர்ந்தெடுத்தான் ஹிதாயத்தை தந்தான் குருவானை நெருக்கினான் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதுதான் சைக்காலஜி படிக்கிறதுக்குரிய ரூட் ஏனண்டா முதல் விஷயம் என்னண்டா மறுபிறவியை பத்தி எக்கச்சக்கமா பேசினாங்க ப்ரூஃப் தேடினோம் நான் பைபிளை படித்தேன் நான் நிறைய புடிசம் படிச்சிருக்கிறேன் எக்கச்சக்கம் ஒழுங்குதா அதாவது நிறைய படிச்சிருக்கிறோம் அதே மாதிரி ஹிந்துசம் ஒரு அளவு படிச்சிருக்கேன் டிசிஷன் மேக் பண்ணி இஸ்லாத்துக்குள்ள வந்து இதுதான் ட்ரூ இதுதான் உண்மை சந்தேகம் இல்லைன்னு சும்மா வரல அதாவது இஸ்லாத்து நான் முஸ்லீமை பிறந்ததுக்கு உண்மையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லணும் ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க நிறைய ப்ரூஃப் இருக்குது நான் ஒரே ஒரு ப்ரூஃபை சொல்லிக்கொண்டு அந்த நேசத்துக்கு வரப்போறேன் ரசூல் சல்லா அலிஸ்லம் அவர்களை வந்து இறை தூதர் தான் நிரூபிக்கணும் இப்போ என்ன பண்றது நானும் நீங்களும் எக்கச்சக்கமான பாவங்களை விடணுமா இருந்தா அல்லாவ நேசிக்கணுமா இருந்தா நீங்க எக்கச்சக்கமான கல்வில நேசம் சுமந்திருப்பீங்க எல்லாத்துக்கும் மேல யாரும் அந்த நேசம் வரணும் என்னுடைய உரை முடிய அல்லாஹ் உங்களுக்கு நசீபாக்கி நான் வரணுமா இருந்தா நீங்க நம்பணும் அல்லாவ அல்லாவுடைய தூதர் அதுக்கு ஒரு உதாரணம் ரசூல் சல்லா அலி அவங்க என்ன பண்றாங்கன்னா மதீனாவில் இது வந்து கிறிஸ்டியன் செலுற வரலாறு புகாரில் இருக்குது என்ன ரெண்டு தரப்புக்கும் முக்கியம் இந்த வார் இந்த வார்டு பேர் மாத்தா முத்தா போருக்கு போறாங்க என்ன கிறிஸ்டியன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா எம்பயர் ஆஃப் ரோம் ரோம சாம்ராஜ்யத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா படிச்சிருக்கீங்களா சீசர் இந்த கேலண்டர் யாரட நீங்க யூஸ் பண்ற கேலண்டர் யாரட ரோம பேரரசு ஜூலியஸ் சீசர் ஆகஸ்டஸ் சீசர் ரோ ஏன் பிப்ரவரியில ஏன் 28 ஏன் ஏன் நாலு வருஷத்துக்கு ஒரு முறை மாறுது பிப்ரவரியில் மட்டும் சூரியன் வேற மாதிரி ஆகுதா இல்ல உங்களுக்கு தெரியுமா ஜூலியஸ் சீசர் படிச்சிருக்கீங்களா அகஸ்டின் சீசர் படிச்சிருக்கீங்களா அவங்க ரெண்டு பேரு பேர் கேலண்டர்ல இருக்குதா ஜூலை அகஸ்ட் என்ன நடந்துச்சு தெரியுமா ஜூலிய சீசர் அவர் பேரை வச்சுட்டார் ஜூலை என்று இப்ப என்ன ஆகும் ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இருந்தா பிப்ரவரி தேர்ட்டி மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இருந்தா ஏப்ரல் தேர்ட்டி இப்படி வரணும் பிப்ரவரியில் காணல ஜூலியஸ் சீசர் வச்ச உடனே ஒகஸ்டின் சீசர் ஒன்னு சொன்னாரு அப்படியா கலட்டி போடு எனக்கு உண்ட விளங்குதா அங்கிருந்து கலட்டி போட்டாங்க அதுதான் வரலாறு நல்லா தெரிஞ்சுக்கோங்க கலண்டர் செய்யற அளவுக்குரிய ராம் சாம்ராஜ்யம் பெருமானார் ஒரு நொறுக்கு நொறுக்கினார்கள் எல்லாம் வளாக்கினார்கள் அவங்களோட நடந்த ஃபர்ஸ்ட் வார்க்கு பேர் மோத்தா அந்த மோத்தா என்ற வார் அந்த பிளேஸ் தான் மோத்தா சஹாபாக்கள் மூவாயிரம் கிறிஸ்டியன்ஸ் புக்ஸ் விக்கிபீடியால போய் படிச்சு பாருங்க அவங்க டூ லேக்ஸ் எழுதிருக்காங்க சில புக்ஸ்ல ஒன் லேக் ஒரு லட்சம் அல்லது ரெண்டு லட்சம் பேர் வர்றாங்க ஸோ இங்க இவங்க போறாங்க நான் அந்த யுத்தத்தை பத்தி பேசல அதுல நடக்கிற ஒரு இன்சிடண்ட பத்தி பேச போறேன் ரசூல் எல்லாம் மதிய நான் திடீர்னு ரசூல் அந்த வாருக்கு போகல மூன்று பேரை அனுப்பினாங்க ரசூல்லா தளபதிகளாக வளமைக்கு மாற்றம் யார் அனுப்பினாங்கடா ரசூல் அனுப்புறாங்க ஜாஃபர் பின் அபி அதாவது ஜெயிது பின் ஹாரிசா ஜெயிது நீங்க போங்க நீங்க ஷஹீதாக்கப்பட்டா அப்துல்லா பின் ஜாஃபர் நீங்க புடிங்க கொடிய அப்துல்லா பின் ஜாஃபர் ரதியல்லாஹு அன் நீங்க ஷஹீத் ஆக்கப்பட்ட அப்துல்லா பின் ரவாஹா நீங்க கொடிய புடிங்க அனுப்பியாச்சு ஆயிரம் கிலோமீட்டர் டிஃபரன்ஸ் கிட்டத்தட்ட இருபது நாள் அந்த காலத்தில் கிலோமீட்டர் சொல்ல மாட்டாங்க இருபது நாள் மிரக்கல் நடக்க போது பாருங்க நிறைய நடந்துச்சு நான் இதை தான் உங்களுக்கு சொல்லுவேன் புரிஞ்சு கொள்றது ரசூல்லா மதியனாவில் அப்போ வீட்டில் ஒரு சின்ன பையன் இருந்தாங்க ரசூல்லா வீட்டில் அனஸ்பின் மாலிக் அவங்க உம்மா வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க ரசூல்லா வீட்டில் வளர்த்து தாங்கன்ட்டு அந்த ஹதிம்து அஷாரசினின் பத்து வருஷம் நான் ரசூலுல்லாவோட இருந்திருக்கிறேன் வீட்டில் ஆயிஷா நான் இருக்கிறாங்க ரசூல்லா சொல்கிறாங்க எல்லாம் மாத்தாவை எனக்கு காட்டுகிறான் இதில் டயலாகில் இதில் போய் நெட்டில் ரசூல்லா பார்க்குறாங்க அப்படியா வெப்சைட்லையா இல்லை வாட்ஸ்அப் ட்விட்டர் ஃபேஸ்புக் டிவி ஒன்றும் இல்லை ரசூல்லா சொல்லுவாங்க நான் மாதாவை பார்க்குறேன்ன்றாங்க மதீனாவுக்கு ரசூல்லா பேசின மெசேஜ் இப்படி இப்படி போகும் ரசூல்லா சொன்னாங்க ஜெய்து பின் கொடியை பிடிக்கிறார் ரசூல்லா வளர்த்த புள்ள இஸ்லாத்தில் வளர்த்த மகன் பிடிக்கிறார் முன்னாடி போகிறார் அவர் ஷஹீதாக்கப்படுகிறார் என்றாங்க ரசூலுல்லா அங்கே இருக்கிறது லைவ் ரசூலுல்லா சொல்றாங்க இங்க மதீனாவில் ட்வெண்ட்டி டேஸ் எடுக்கும் அந்த மெசேஜ் கொண்டு வந்து கொடுக்க லைவ் அரபிகளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்காதீங்க நான் சவுத் எனக்கு வர்றது லேசி போர்டை பார்த்தாச்சு இறங்கியாச்சு இப்படி திரும்பணுமா இப்படி வரணுமா ஈஸி இந்த கேம்பஸுக்கு வரது மதீனத்து மக்கள் ஜசீரத்தில் அரப் அவர்களுக்கு போர்டு இல்லை எமன் போகணும் இப்படி திரும்புங்க அங்கே போர்டு இருக்கும் இப்படி இருக்கும் போர்டாக போட்டிருப்பாங்க நட்சத்திரத்தை பார்ப்பாங்க இதை வச்சு தீர்மானிப்பாங்க இது மதீனா இது மக்கா இது யமன் ஒரு ஒட்டகம் வந்துடும் இது எங்கே அந்த ஒட்டகம் வந்து எப்படி பார்ப்பாங்க விட்டு எடுத்து உடச்சு பார்ப்பாங்க அதுக்குள்ள ஈச்சமர கொட்டைகள் இருந்தா விதைகள் இருந்தா என்ன இது மதியம் எத்திரி போட்டுங்க பண்ணுவாங்க நிறைய டெக்னிக் வச்சிருந்தாங்க அவங்களுக்கு நாள் தெரியுமா தெரியாதா எவமுல் ஜும்மா ஜும்மா நாளில் தான் ஜும்மா தொழுந்தாங்க அவங்க அவங்க போய் எவமுல் சபுத் சனிக்கிழமை நாளில் தொழில எவமுல் அஹத் ஞாயிற்றுக்கிழமை தொழில அவங்களுக்கு அது தெரியும் அதனால ரசூல்லா சொல்கிற டைமில் அங்கே யுத்தத்தில் திரும்பி வந்தால் கேட்பாங்க இவர் சொன்னது சட்டர்டே சட்டர்டே பகல் சட்டர்டே பகல் நடந்துச்சா வருமா இல்லையா ரசூல் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க என்ன சொல்றாங்க ஜெயது பின் ஹாரிசா கொலை செய்யப்பட்டார் ஜாஃபர் பின் அபி தாலிப் அலிரதிலாண்ட நானா ரசூலோட ரிலேஷன் ரசூல்லா சொல்றாங்க ஜாஃபர் கொலை செய்யப்பட்டார் கண்ணால் ஓடுது ரசூல்லாவுக்கு மதீனா எங்கேயும் பரவுது ஜாஃபர் திரும்ப வர மாட்டார் அவரை நீங்கள் பார்க்க மாட்டீங்க மறுமையில் அவரை நீங்க பார்க்கணும்ன்றாங்க அடுத்து ரசூல்லா சொல்றாங்க அப்துல்லா பின் ரவாஹா கொடியை பிடிக்கிறார் அவர் முன்னாடி போகிறார் மரணம் அடைகிறார் ஷஹீத் மூண்டை ரசூல்லா சொல்லிட்டாங்க

ஹாலிது பின் வலி கொடியை பிடிக்கிறார் வல்லாஹி யுத்தத்தில் என்ன நடக்குது நாங்கள் எங்களுக்கு கேமரா கொண்டு போய் யுத்தத்தில் பார்ப்போம் எங்களுக்கு தான் இப்போ பார்க்கலுமே அதே சரிக்கிற சாலை இப்போ ரசூல் நாட்டை இருந்து கேமரா எடுக்கிற யுத்தத்துக்கு யுத்தத்தில் போய் பார்த்தா அங்கே எல்லாரும் மௌத்து அடுத்தது யார் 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 கொடியை பிடிக்கிறது ஒரு தோழர் கொடியை பிடிச்சிட்டார் புஸ்லாத்துக்கு புதுசாக வந்து ஒரு ஆள் இருக்கிறார் அவர் பேர் ஹாலித் பின் வலித் அவர் முன்னாடி காஃபிரா இருக்கிற நேரம் எக்கச்சக்கமான ஓர்கள் அவர் லீட் பண்ணினவர் அவர் போய் கொடியை கையில் கொடுக்கிறார் ஹாலித் நீங்கள் தான் லீட் பண்ணணும் அவர் சொன்னோம்

ஒரு நபி பேசின பிள்ளையாகுமா சொன்னால் திரும்பி வந்த என்ன என்ன ஆயிரும் டோட்டலி எல்லாம் பிள்ளையா போயிரும் சொன்ன ஒரு ஆள் திரும்பி வந்தா இல்ல யாருமே வரல நல்லா தெரிஞ்சுக்கோங்க காலித் பின் வலி துறையினோட சூழலை வந்து சொல்றாங்க நீட்டு ஒரு வாளை நீட்டு நாங்கள் எமன் நாட்டு வாள் யார் அசூல் அல்லா என் கையால் ஒம்பது வாட்கள் உடஞ்சி விட்டது அல்லாஹ் பறக்க செய்த வாள் யா அல்ல யார் அசூல் அல்லா அல்லா வெற்றியை தந்தா டோட்டலாக சொல்றாங்க மதீனத்து மக்களுக்கு தெரிஞ்சிச்சு இவர் சொல்ற விஷயம் ரசூலில் ஆல்ரெடி சொன்னதுக்கு அப்படியே ஈஸி சரியா இருந்துச்சு நான் கேட்குறேன் ரசூலில் இப்ப பேசினது தொழுகையை பத்தியா நோபை பத்தியா ஒரு யுத்தத்தில் நடக்கிறத பற்றி பேசுறது இபாதத்தா மின்னார் கொலை செய்யப்பட்டார் அல்ல என்ன சொல்ல வாராம் காணாத நபி ஷாமை கண்ட மாதிரி பேசினா காணாத மறுமையை பற்றி அவர் கண்டது மாதிரி பேசினா நம்புவீங்களா மாட்டீங்களா புரியுது உங்களுக்கு அல்லாஹுடைய நெல்லடியார்களே ஸோ இன்ஷா அல்லா கவனமாக புரிஞ்சுக்கோங்க அல்லா ஒன்றை சொல்றான் இந்த நபி பேசினது எல்லாமே உண்மை அப்படி இல்லைண்டா இப்படி எக்கச்சக்கமாக இருக்குது நான் சொன்னேன் ரொம்ப ஷார்ட்டா செய்யணுமெண்ட்டு எக்கச்சக்கமாக இருக்குது ஆனால் வல்லாஹி ரசூலுல்லாவுடைய விஷயங்கள் எல்லாம் ப்ரூவ் பண்றதுக்கு எக்கச்சக்கமாக சக்கமாக மதியனாவில் வச்சான்